எனக்கு ரூபா உரியவங்ககிட்ட கிடச்சிது, அவங்களுக்கு சந்தோஷப்பட்டால் எனக்கு அது போதும்.
மதுரை வக்கீல் புதுத்தெரு சந்திப்பு அருகில் உள்ள சாலையில் நேற்று இரவு கேட்பாரற்று சாக்கு மூட்டையில் கிடந்த சுமார் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை சாலையில் நடந்து சென்ற சிம்மக்கல் பகுதியைச் சேர்ந்த செல்வமாலினி என்பவர் ரோந்து போலீசாரிடம் ஒப்படைத்தார். செல்வமாலினி சாலையில் கிடந்த சாக்கு மூட்டையை காலால் ஓரமாக தள்ளிவிட்ட போது அதில் ஐநூறு ரூபாய் பணக்கட்டு இருப்பதைக் கண்டு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். இது ஹவாலா பணமா, பணத்தை வீசிச் சென்றது யார் என போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
நான் சம்பாதிக்கிறேன், வீட்டு வேலை பார்க்குறேன், ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், கோயிலில் சேவை செய்கிறேன். எனக்கு அது கிடச்சாலே போதும், நான் வேறு எதிர்பார்க்கல. எனக்கு ரூபா உரியவங்ககிட்ட கிடச்சிது, அவங்களுக்கு சந்தோஷப்பட்டால் எனக்கு அது போதும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.